இன்னொன்னு, நீங்க ஆளை பார்த்தீங்களா?
ம் ம்
ஒரு ஐடியா சொல்றேன். இந்த செவத்தை ஒட்டி குழி தோண்டிடணும்.
ம் ஆ ஆ ஆ
அங்கிருந்து அது மேடு, இது சாரி இது மேடு, அது பள்ளம்.
சரி. ம்
நீங்க ஓட்டையை போட்டு அந்த சைடு வரைக்கும் எடுத்துட்டு போறது கஷ்டம். ஏன்னா செவரு இந்த பக்கம் ஃபுல்லா மண்டபம், அந்த பக்கம் ஃபுல்லா மண்டபம். நம்ம அந்த முக்குல ஒரே ஒரு செவரு தான், மதில் செவரு தான்.
இந்த இடத்துல மடை உண்டு.
இந்த மடம் உண்டுனே இங்க இருந்து வெளியே
அதை சரி பண்ணாலே அப்படி அப்படி வெளியே போயிடும்.
இங்க பாருங்க, இங்க இருந்து இவ்வளவு தூரம் நீங்க எப்படி தோண்டுவீங்க
பின்னாடியா உள்ளுக்குள்ள மடையை த க்ளீன் பண்ணி விட்டா போதுங்க.
பைப்பு? அதைத்தான் நானும் சொல்றேன், அதைத்தானே நானும் சொல்றேன்.
அந்த தண்ணி வெளியேறதுக்கு வழி இருந்ததுனாலே. ஆ
இங்க இருந்து மேட்டுக்கு இங்க இருந்து தண்ணி வந்துரும். இங்க பள்ளத்துல இருந்து இங்க எப்படி தண்ணி வரும்? அதை யோசிக்கலையா?
இல்லை இல்லை, இப்போ ஏறி வருதுல்ல.
அதுக்குத்தான் சொல்றேன். ஏன்னா இவ்வளவுதான் ஏறி வர.
இருக்கான் வாய்க்கால் ஆழப்படுத்த. இவ்வளவு புல்லு பற்றி இதாக இருந்தா எப்படிங்க கோயிலில் உள்ள தண்ணி வெளியேறும்? உள்ளே இருந்து மடை போட்டு வெளியே வர்றதுக்கு வாய்ப்பெல்லாம் இருந்திருக்கு அந்த காலத்தில். ஆனால் இன்னைக்கு இருக்க நிலமைய பாருங்கள், வாய்க்கா ஃபுல்லாக அடைப்பாகி போச்சு, புல்லும் சேருமா அடைஞ்சி இது போச்சு. கோயிலுக்குள்ளே இருந்து தண்ணி வெளியேறி வர்றதுக்குள்ள பாதைகள் பூரா அடைச்சாச்சு. காலப்போக்கில் அடைபட்டுட்டு அவ்வளவு தண்ணி உள்ளே இருந்தது. உள்ளே இருக்க தண்ணி வெளியே வர்றதுக்கு இந்தா இந்த பாதையில் இப்படி வந்து இந்த வாய்க்காலில் இறங்கணும். இந்த வாய்க்காலை கொஞ்சம் கூடுதலாக ஆழப்படுத்தி அந்த வாய்க்காலுடைய வா வரப்பு இதுகளை சரி பண்ணி விட்டாலே நம்ம கோயிலோட இதை காப்பாற்றுன மாதிரி ஆகும். பாருங்க இந்த வாய்க்காலோட நிலைமையை. இதை நகர பஞ்சாயத்தும் வட்டார வளர்ச்சி அலுவலகமும் பொதுநல மக்களும் சேர்ந்து தான் இதை சரி பண்ணி விடணும். இதை நிறைய பேர் கவனத்துக்கு கொண்டு போங்க. கொண்டு போனால் தான் இந்த கதை நடக்கும். இல்லைன்னா வருங்காலங்களில் பூரா இதே நிலைமை தான் நீடிக்கும். இது சென்னை மதுரை மாதிரி வருஷத்துக்கு ஒரு நாள் வர்றத மாதிரி இல்லை. இனிமேல் மழை காலம் வந்தாச்சுனாலே இதான் நிலைமை நீடிக்கும். சரிதா? அதனால் நிறைய பேர் இதை கா பார்த்து ஏற்பாடு பண்ணதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இனி வருங்காலங்களில் பூரா இந்த நிலைமை தான் நீடிக்கும். நம்ம சிவன் கோயிலில் தண்ணி வெளியேற்றதுக்கு உள்ள வசதி வாய்ப்பு ரொம்ப கம்மியாலாம் இல்லை. அந்த காலத்தில் எல்லாமே முறையாக செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த மழை தண்ணி வெளியே போகிறதுக்கு தான் கிழக்கு அம்மன் வாசலில் முன்ன வாய்க்கால் இருக்குது. அந்த வாய்க்கால் தூர் வாராமல் கிடக்கு.